கடையை திறந்து இரண்டு மணி நேரம் கூட ஆகியிருக்காது. பேப்பர்காரர் சிவராமன் வந்து, ஐயா உங்க நண்பர் சேதுராமன் இத கொடுக்க சொன்னாருங்க, இப்போ அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காராம் என அந்த செய்தியை சொல்லி ஒரு பேப்பரை கையில் கொடுத்துவிட்டு போனதில் இருந்து குமாரசாமியின் மனம் தாங்காமல் தவியாய் தவித்துக் கொண்டிருந்தது. கடையில் தன் கைக்கு உதவியாக இருக்கும் வாசு தனக்கும் தன் முதலாளிக்கும் பசியார வாங்கி வந்த தோசையும் காப்பியுமாக நுழைந்தான். அவனை பார்த்ததும் குமாரசாமிக்கு மனம் கொஞ்சம் அமைதி அடைந்தது. வாப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை வந்திருக்கு, நீ இருந்து கடைய பாத்துக்க, நான் இந்த மெர்க்குரி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன். அவன் நீட்டிய தோசையையும் காஃபியையும் கையில் வாங்கி மேஜையில் வைத்து பிரித்தவாறே பையனிடம் விபரத்தை கூறுகிறார். ஒன்னா ரெண்டா, முப்பத்தஞ்சு வருஷ பழக்கம், கொஞ்ச நாளா பார்க்க முடியாம போயிடுச்சு. மக வீட்டோட போய் தங்க போறேன்னு சொல்லிட்டு போனவன் இப்போ திடுதிப்புன்னு சேதி சொல்லி அனுப்பியிருக்கான். ரொம்ப முடியாம இருக்கானா. தானாக பேசிக்கொண்டே பசியாறும் முதலாளியை பார்க்கும் பையனுக்கு அவரது அவசரமும் மன ஆதங்கமும் நன்றாக புரிகிறது. முதலாளிக்கு தன்னால் ஆன மட்டும் மன திருப்தியை தரக்கூடிய அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவனாய் சமர்த்தாக அவர் முன் வந்து நின்றான். நீங்க கவலைப்படாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உங்க நண்பரை பார்த்துட்டு வாங்க முதலாளி, நான் கடையை பாத்துக்கிறேன். கிளம்புங்க சீக்கிரம் முதலாளி, கிளம்புங்க. பையனின் நம்பிக்கையான உறுதிமொழியால் பூரண திருப்தி அடைந்த குமாரசாமி புறப்பட்டார். சிறிது தூரம் நடந்து வந்து சாலையோரமாய் இருந்த பழக்கடையில் கொஞ்சம் பழங்களை வாங்கி கொண்டு பஸ் வந்து நிற்குமிடம் நோக்கி நடக்கிறார். மனதில் நண்பரின் முகம் வந்து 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 மறைகிறது. சேதுராமன் உதடுகள் முணுமுணுக்க பஸ்ஸில் ஏறி வசதியாய் உட்கார்ந்து கொள்கிறார். கண்டக்டர் அருகில் வந்து டிக்கெட்டை கொடுத்துவிட்டு காசை வாங்கி பையில் போட்டுக்கொண்டு நடக்கிறார். பஸ் நகர்கிறது. ஓய்வாக சாய்ந்து கொண்ட குமாரசாமியின் மனதில் மறுபடியும் சேதுராமன் வந்து நிற்கிறார். இருபது வருடங்களுக்கு முன் ஒரு நாள் மதிய வேளையில் அவசர அவசரமாய் குமாரசாமி இதே மருத்துவமனைக்கு நடந்தே வந்தார். அங்கே கண்ணீரும் கம்பலையுமாய் தன் ஒரே மகள் ஈஸ்வரியை தன்னுடன் அணைத்துக் கொண்டு சோக சித்திரமாய் நின்ற சேதுராமனை ஆற தழுவி அவரது துக்கத்தை பகிர்ந்து கொண்டார். அதே சேதுராமன் தான் இன்றைக்கும் அழைக்கிறார். அன்றைக்கும் இன்றைக்கும் கடந்துவிட்ட அந்த இருபது ஆண்டுகளில் நடந்துவிட்ட கதைதான் என்ன? உனக்கு தான் வயசு இருக்கே சேது, பேசாம நல்ல பொண்ணா பார்த்து ரெண்டாம் தாரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா அவ இந்த தாயில்லா பிள்ளைக்கு தாயா உனக்கு துணையா இருந்து வாழ்க்கை நடத்துவாளே.
போனவளை பத்தி நினைச்சு நீ உருகிக்கிட்டே இருந்தா இந்த பிள்ளைக்கு யாருப்பா ஆறுதல் சொல்றது? சொந்தக்காரர்கள் மட்டுமில்லை, நண்பர்களும் வற்புறுத்தினார்கள். ஆனால் அன்று அந்த ஐம்பது வயது சேதுராமன் அழுத்தமாய் தலையை அசைத்து தன் அருமை மகள் ஈஸ்வரியை தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். போங்கடா போக்கத்த பசங்களா, இன்னும் அஞ்சு வருஷம் போனா என்ன பெத்த என் ஆத்தா எனக்கு சோறு போடுண்டா. அப்புறம் அது வளர்ந்து படிச்சு பெரிய மனுஷி ஆனப்புறம் என்னை கண்ணுல வச்சு காப்பாத்துண்டா. உங்க பேச்ச கேட்டு நான் எவளாச்சும் ஒருத்திய கொண்டு வந்து அவ என் பிள்ளைய தான் பிள்ளையா பாப்பாங்கிறது என்னடா நிச்சயம்? என் தங்கத்தை நானே வளப்பண்டா. என் மகளுக்காக இந்த கட்டை சந்தனமா தேயும். போங்கடா. உள்ளத்து ஆற்றாமை எல்லாம் ஒரு சேர வெடித்து சிதற மகளை தன்னோடு அணைத்து கொண்டு உச்சி முகர்ந்து முத்தமிடும் சேதுராமனை பார்த்து சுற்றமும் நட்பும் மௌனமாய் கலைந்து போனது. குமாரசாமியால் கூட எதையும் பேச முடியவில்லை. நண்பனுக்கு ஆதரவாய் நாலு வார்த்தை பேசிவிட்டு போனார். ஏதாவது பண்டிகை நாட்கள் என்று வந்தால் தன் மனைவி மக்களுடன் வந்து ஈஸ்வரியை அழைத்து போய் புத்தாடை உடுத்தி அழகு பார்த்து அன்றைய பொழுது பூராவும் அங்கேயே வைத்திருந்து இரவு வந்ததும் கொண்டு வந்து விட்டு போவார் குமாரசுவாமி. டிவிஎஸ் தொழிற்சாலையில் தினக்கூலி தொழிலாளியாய் வேலை பார்த்து வந்த சேதுராமன் பதவி ஓய்வு பெறும்போது ஈஸ்வரி உயர்நிலை பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தாள். வேலை இல்லாமல் வீட்டில் இருக்க பிடிக்காமல் சேதுராமன் ஒரு தள்ளுவண்டியை வாங்கி மெரி மெரினா பீச் ஓரத்தில் சாப்பாட்டு கடையை திறந்து வியாபாரத்தை தொடங்கினார். பகலெல்லாம் நாலைந்து வீடுகளில் தோட்ட வேலை வேறு செய்து மாலை வீடு திரும்பியதும் வண்டியை தள்ளிக்கொண்டு பீச்சுக்கு போய் கடையை போடுவதுமாய் நாட்கள் ஓடின. வேலை செய்து கொண்டிருந்த போதே சமுதாய பிரமுகர் ஒருவரின் அறிமுகத்தால் ஒரு மலிவான வீட்டையும் பெற்ற சேதுராமனுக்கு மகளை மேல் படிப்பு படிக்க வைப்பதில் எந்த சிரமமும் இருக்கவில்லை. தோட்ட வேலையும் சாப்பாட்டு கடையும் கை நிறைய வருமானத்தை கொடுத்தன அவருக்கு. ஓய்வு ஊதியம் வேறு வந்து கொண்டிருந்தது. மகளுக்கு வறுமையின் வாடையே தெரியாமல் வளர்த்து வந்தார். வசதி படைத்த குடும்பத்து பிள்ளைகளை விட ஈஸ்வரி கொஞ்சம் ஓவராகவே நடந்து கொண்டாள். படிப்பில் கவனம் இருந்ததோ இல்லையோ, வெறும் பகட்டிலும் ஆடம்பரத்திலும் ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. கம்ப்யூட்டர் படிப்பு படித்தாள். தனக்கு ஒரு லேப்டாப் வேண்டும் என்றாள். அவள் கேட்டதை மறுக்காமல் வாங்கி கொடுத்தார் சேதுராமன். வேலைகள் முடிந்து ஓய்வாக வீடு நுழையும் போது மகள் லேப்டாப்பிலேயே மூழ்கி கிடப்பதை பார்த்து அவருக்கு நெஞ்சில் பெருமிதம் பொங்கும். ஒரு சின்ன டிவி பெட்டியை வைத்துக் கொண்டு மகள் என்னென்னவோ வித்தைகளையெல்லாம் செய்வதை பார்த்து அவருக்கே மலைத்து போவார். பாச பரிவுடன் பால் கலந்து கொண்டு வந்து கொடுப்பார். மனதில் கற்பனை கனவுகள் வளர்ந்து கொண்டே வந்தன.
மழை வெயில் பாராமல் இரவு பகல் பாராமல் உழைத்தார். யாராவது அவரை பார்த்து அவர் மேல் பரிதாபப்பட்டு, இந்த வயசான காலத்துல இப்படி ஏன் கஷ்டப்படணும் என்று கேட்டால் கொஞ்சமும் அலுத்து கொள்ளாமல், எல்லாம் என் பொண்ணு ஈஸ்வரிக்காகத்தான் என்று பூரிப்புடன் சொல்லிக் கொள்வார். உயர்நிலை கல்வியை முடித்து பரீட்சை முடிவை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த சேதுராமனிடம் மகள் இன்னொரு முடிவை வந்து தெரிவித்தாள். சேதுராமன் இடிந்து போனாலும் மகளுக்காக, அவள் விருப்பத்திற்காக தன் கனவுகளை கலைத்துக் கொண்டார். மகளை ஒரு பட்டதாரியாக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக மெழுகுவர்த்தியாய் உருகி கொண்டிருந்த சேதுராமன் அவள் விரும்பிய பட்டதாரி பணக்கார மாப்பிள்ளைக்கே மணமுடித்து வைக்க சம்மதம் தந்துவிட்டார். மாப்பிள்ளையின் பெற்றோர்கள் வசதி படைத்தவர்கள், சமுதாயத்தில் மதிப்பிற்குரிய இடத்தில் இருப்பவர்கள் என்ற காரணத்தை கூறி திருமணத்தை வசதியுடன் கூடிய ஒரு பெரிய ஹோட்டலில் நடத்தி முடித்தார்கள். ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி வீடு வீடாய் தோட்ட வேலை பார்ப்பவரை தங்கள் சம்மந்தியாய் ஏற்றுக்கொள்ளவும் தங்கள் உறவுக்காரர்களுக்கு அவரை அறிமுகப்படுத்தி வைக்கவும் அவர்கள் விரும்பவில்லை. ஈஸ்வரியை தங்கள் பிள்ளைக்கு பிடித்திருந்த காரணத்தினால் அவளை மட்டுமே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஈஸ்வரியும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். பங்களா வீடும் பென்ஸ் காரும் பளபளக்கும் ஆடை அணிமணிகளும் அவளை முற்றாக மாற்றிவிட்டன. கணவனின் காதலில் அந்த அரிய சுகத்தில் பகட்டு வாழ்க்கையில் அவள் மயங்கித்தான் போனாள். கோடி கணக்கில் கனவுகளை தன் நெஞ்சிலும் கண்களிலும் சுமந்து கொண்டிருந்த அப்பாவி தந்தை சேதுராமன் அதையும் மனநிறைவோடு சந்தோஷமாய்தான் ஏற்றுக்கொண்டார். மகளின் வசதியான வாழ்வில் ஒரு குறையும் வரக்கூடாது என்பதற்காக அவர் தூரத்திலேயே ஒதுங்கியே நின்றார். தன் மகள் பெரிய படிப்பெல்லாம் படித்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல நல்ல சேவையெல்லாம் செய்வாள் என்று கனவு கொண்டிரு கண்டிருந்தவரை அவள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பகட்டு வாழ்க்கை ஆதங்கப்படுத்தியது. தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டார். காலம் யாருக்காகவும் காத்திருக்காமல் யாரையும் கேட்டுக்கொள்ளாமல் ஓடியது. ஒரு நாள் ஈஸ்வரி தன் கணவருடன் காரில் வந்து இறங்கினாள். அவளை இறக்கிவிட்டு அவள் கணவன் போய்விட்டான். கையில் பெட்டியுடன் வந்த மகள் தகப்பனாரை கட்டிக்கொண்டு அழுதாள். தனி குடித்தனம் போக வேண்டும், புது வீடு வாங்க வேண்டும், அதற்கு பணம் வேண்டும் என்று மாமனாரும் மாமியாரும் அனுப்பி வைத்து விட்டதாக கூறி தேம்பினாள் மகள். தவித்து போனார் சேதுராமன். ஒரு புது வீட்டை வாங்கித் தரும் அளவுக்கு தன்னிடம் பண வசதி இல்லை என்றாலும் இருக்கின்ற வீட்டையாவது மகளுக்காக கொடுத்துவிட்டு தான் எங்காவது ஒதுங்கிக் கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்து அதை மகளிடம் சொன்னபோது மகள் தயங்கினாள்.
அவரோட படிப்புக்கும் வேலைக்கும் இந்த மாதிரி வீட்டுல இருக்க முடியாதுப்பா. பெரிய வீடா இருந்தா வசதியா இருக்கும். விலையான காரெல்லாம் வேற வச்சிருக்காங்க. அதை இங்கெல்லாம் பார்க் பண்ண முடியாது. வேணும்னா இந்த வீட்டை வித்துட்டு அந்த பணத்தை முன்பணமா போட்டு வாங்கலாம் என்றாள். அதுவும் அவருக்கு சரியாகப்பட்டது. நாம மூணு பேரும் ஒன்னா இருக்கலாம்ப்பா. ரெண்டு மாடி வீடு ஒண்ணு பாத்திருக்காரு. முன்பணம் கொஞ்சம் அதிகமா போட்டா மாசா மாசம் கட்டுற வங்கி லோன் கூட கொஞ்சமா தான் இருக்குமா. மகளின் ஆசையை மனதார ஏற்றுக்கொண்டார் சேதுராமன். மாப்பிள்ளையை அழைத்து பேசினார். மளமளவென்று வேலை நடந்தது. தன் சொந்த உழைப்பில் வாங்கிய மலிவு விலை வீடு மகளுக்காக விலை பேசப்பட்டது. விஷயம் தெரிந்த நண்பர்கள் அவருக்கு அறிவுரை சொன்னார்கள். வேணாம்பா, இன்னும் நீ இருக்க போறது கொஞ்ச காலம்தான். அது வரைக்கும் உன்னோட சொந்த வீட்டுல இருந்துட்டு போயேன். செத்தா கூட உன்னோட பணம் உன்னோட வீட்டுல இருந்து போறதுதான் நீ வாழ்ந்ததுக்கு பெருமை சேதுராமா. சொன்னா கேளு. உன்னோட பொண்ணுக்குத்தான் புத்தி இல்லைன்னா உனக்குமா மழுங்கி போச்சு. பணக்கார பசங்க உன்ன வீதிக்கு துரத்திடுவாங்கப்பா என்றனர். சேதுராமன் சிரித்து கொண்டார். எனக்குன்னு யாருப்பா இருக்காங்க? என்னோட பேர் சொல்ல என் பொண்ணு மட்டும்தானே இருக்கு. அது கண்ணு கலங்கி நின்னா என்னால தாங்க முடியுமா? எனக்கு அப்புறம் இந்த வீடு அதுக்கு தானே போய் சேரப்போகுது. நான் செத்தப்புறம் சேர்றதை விட இப்பவே அது சந்தோஷத்துக்காக எடுத்துக்கிட்டு போயிடட்டுமே என்றார். காமராஜர் சாலையில் இருந்த அந்த இரண்டு அறை கொண்ட வீடு விற்கப்பட்டது. ஸ்டெர்லிங் சாலையில் அழகான வீடு ஒன்று வாங்கப்பட்டது. புது வீட்டு கிரகப்பிரவேசம் அமர்க்களமாய் நடத்தப்பட்டது. மாப்பிள்ளையின் நண்பர்கள், உறவுக்காரர்கள் அனைவரும் வந்து வாழ்த்தினார்கள். மகள் எல்லோரையும் ஓடி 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 உபசரித்தாள். தகப்பனார் என்ற உறவு இருப்பதே அவளுக்கு இப்போது மறந்து போயிருந்தது. புது வீட்டுக்கு வந்திருந்த சொந்தங்கள் எல்லாம் போய்விட்டன. மகளும் மாப்பிள்ளையும் வந்து குவிந்திருந்த பரிசு பொருட்களை அழகு பார்த்து அடுக்குவதில் ஆர்வமாயிருந்தார்கள். பெற்ற மகள் வந்து ஒரு வார்த்தையாவது பேசுவாள் என்று காத்திருந்த சேதுராமனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு வேண்டுமா, என்ன செய்கிறார், எங்கே இருக்கிறார் என்று கூட அவர் மகள் கண்டுகொள்ளவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த சேதுராமன் பேசாமல் தன் உடைமைகளை ஒரு சாக்கு பையில் திணித்துக் கொண்டு தனது தள்ளுவண்டியை தள்ளி கொண்டு போய் பீச் பக்கமாய் கொண்டு விட்டார். கரும்பில் இனிப்பு இருக்கும் வரைதான் எறும்பும் சுற்றும் என்ற நண்பர்களின் வார்த்தை காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது.
மனம் மோசமாய் நொறுங்கி போனது. நண்பர்களை பார்க்கவோ வேலைக்கு போகவோ மனமில்லாமல் ஒரு பைத்தியம் போல் கடல் அலைகளையே வெறித்தபடி ஏகாந்தியாய் உட்கார்ந்திருப்பார். பசி மறந்து போனது. கண்களில் தூக்கம் கூட வர மறுத்தது. எந்த மகளுக்காக மழையிலும் வெயிலிலும் கரைந்தாரோ, எந்த மகளை நினைத்து இரவு பகலாய் உழைத்தாரோ, அந்த மகளையே நினைத்து நினைத்து உருகினார். என்னை பெத்த ஆத்தா என்னை காப்பாத்துவா என்ற நம்பிக்கை கனவுகளாய் அவர் கட்டிய மனக்கோட்டைகள் அந்த கடலோர மணல் பரப்பில் கட்டப்பட்ட மணல் வீடாய் கலைந்து போனது. சேதுராமனின் மனதில் பட்ட அடி இடது கையையும் வலது காலையும் செயலிழக்க வைத்தது. அடியற்ற மரம் போல் சாய்ந்து கிடந்தார். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போனார்கள். அனாதையாய் படுக்கையில் கிடந்தவருக்கு இறுதியாக ஒரு ஆசை. நர்ஸிடம் ஒரு பேனாவையும் பேப்பரையும் வாங்கி எதையோ எழுதி கொடுக்கிறார். அந்த நர்ஸின் மூலமாய் வந்த செய்திதான் இப்போது குமாரசாமியை தூக்கி கொண்டு பறக்கின்றது. குமாரசாமி ஓட்டமும் நடையுமாய் மருத்துவமனைக்குள் புகுந்து நர்ஸின் மூலம் அறிந்து நண்பரின் படுக்கையை நோக்கி நடக்கிறார். படுக்கையில் சாய்ந்தபடி கண்களால் மேல்தளத்தையே பார்த்திருக்கும் நண்பனின் அருகில் அமர்ந்து கையை பற்றி தன் கைக்குள் வைத்துக்கொண்டு அழுகையோடு சேதுராமா என்று அழைத்த போது அவருக்கு பதில் பேச முடியாமல் கண்களில் நீர் அருவியென பாய்ந்தது. எதையோ சொல்ல விரும்புகிறார். வார்த்தை வரவில்லை. தனது கையை நண்பனிடமிருந்து உருவி தலையணையின் அடியில் இருந்த இன்னொரு பேப்பரை அவரிடம் கொடுக்கிறார். தன் இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து அவரை கும்பிடுகிறார். அந்த கைகளை தன் கைகளால் குமாரசாமி பிடிப்பதற்குள் கைகள் துவள்கின்றன. கண்கள் அவரை பார்த்தபடியே நிலை குத்தி நிற்கின்றன. குமாரசாமி அவசரமாய் தன் கையில் இருந்த பேப்பரை பிரிக்கின்றார். நண்பா, என் வாழ்நாளில் எல்லாவற்றையும் மகளுக்காக கொடுத்து விட்டேன். ஆனால் என் உடலை மட்டும் அவளிடம் கொடுக்க விரும்பவில்லை. என் உடல் உறுப்புகளை நீ எனக்காக தானம் செய்துவிடு. இந்த உலகமே என் மகள்தான் என்று நான் வாழ்ந்துவிட்ட காரணத்தால் இம்மண்ணில் வேறெதுவும் என் கண்ணில் படவில்லை நண்பா. என் உழைப்பில் ஒரு துளியையாவது நான் ஒரு நல்ல காரியத்திற்காக செலவு செய்ததில்லை. எல்லாவற்றையும் என் மகளுக்காகவே கொடுத்து விட்டேன். தன்னையே அழித்து கொண்டு தன் பெற்றோர்களை காப்பாற்றும் எத்தனையோ பெண் பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் என் மகள் ஈஸ்வரி போல். அன்பு நண்பா, என் ஆசையை நீ பூர்த்தி செய்வாய் என்று நம்புகிறேன். எதற்குமே பயன்படாமல் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகப் போகும் இந்த உடலின் சில பாகங்கள் யாருக்காகவது பயன்படட்டுமே.
படித்து முடித்ததும் நீர் நிரம்பி ததும்பும் விழிகளை தன் விரல்களால் துடைத்துக் கொண்டு டாக்டர் இருக்கும் அறையை நோக்கி விரைகிறார் குமாரசாமி. சேதுராமனின் ஈமச்சடங்கை முடித்துக்கொண்டு திரும்பிய குமாரசாமியின் கண்களில் சற்று தொலைவில் இருந்த மிக பழமையான ஒரு பாழடைந்த பங்களா ஒன்று சரிந்து வீழ்ந்து கொண்டிருந்தது தெரிகின்றது.